இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், narendra modi அவர்கள் சிங்கப்பூர் போயிருக்காரு. சிங்கப்பூர்ல ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியா இருக்குங்க. முதல் சர்வதேச thiruvalluvar கலாச்சார மையம் சிங்கப்பூர்ல அமையவிருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்குமே, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா thiruvalluvar பாத்தீங்கன்னா உலக பொதுமறை என்றுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ narendra modi அவர்கள் இப்போது இல்லைங்க, எப்போதுமே எங்கு சென்றாலுமே தமிழ் மொழியினுடைய சிறப்பு, செழுமை, கலாச்சாரம் இது குறித்து பேசாம திரும்பி வந்ததே கிடையாது, நாடு திரும்பியதே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் பிறந்ததோ குஜராத்ல, குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டவர், ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான பிரைம் மினிஸ்டர். அப்படி இருக்கும் பொழுது எங்கு சென்றாலுமே தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியினுடைய செழுமையை பற்றியும் எனக்கு தமிழ் தெரியலையே என்று வருத்தப்படுகிறேன் என்றும் பதிவு செய்துட்டே வராருன்னா, இவரை விட தமிழுக்காக தொண்டாற்றுபவர் இப்போது கான்டெம்பரரி வேர்ல்டுல யார் இருந்து விட முடியும்? நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா தமிழ் என்று சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம், தமிழை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டே இருக்கு. தேர்தல் அரசியலை வெற்றி பெற்றுட்டும் இருக்காங்க. இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, தேர்தல் அரசியலை வெற்றி பெறாங்க, தமிழை வைத்து வியாபாரம் செய்யறாங்க, தமிழை வச்சு வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருப்பவர்கள் நரேந்திர மோடியை பார்த்து தமிழ் மொழிக்கு விரோதி, தமிழர்களுக்கு விரோதி, தமிழ்நாட்டிற்கு விரோதி என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கை தெரியுமா? ஏன்னா எந்த நாட்டிற்கு சென்றாலுமே அந்த நாட்டினுடைய மொழியில thirukkural டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த நாட்டினுடைய பெருந்தலைவர்கள்ட்ட கொடுக்கக்கூடியது ஒரு வழக்கமாக வச்சிருக்கார் narendra modi அவர்கள். உதாரணத்துக்கு பாப்புவா நியூ கின்னி அப்படிங்கிற ஒரு குட்டி நாடுங்க, சின்னூண்டு நாடு. அந்த நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்றால், இந்த கொரோனா காலகட்டத்துல தடுப்பூசிகள் கொடுத்து உதவினோம். யாரும் முன்வராத காலகட்டத்துல இந்த வளராத அண்டர் டெவலப் நேஷன்ஸ்லாம் இருப்பாங்க, அவர்களுக்கு இலவசமாக தடுப்பூசி அள்ளி வழங்கியது பாரதம். அப்போது narendra modi அவர்கள் கொரோனாவுக்கு பிறகாக பாப்புவா நியூகினிக்கு சென்ற பொழுது, அப்போ அந்த சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அந்த நாட்டுல ராஜ மரியாதை என்பது கிடையாது. ஆனா narendra modi அவர்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு போனார், அவருக்கு ராஜ மரியாதை பட்டு கமலத்தோட வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த நாட்டினுடைய அதிபரே சென்று நேரில் சென்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அவருக்கு அந்த பாப்புவா நியூகினியினுடைய மொழியில thirukkural ஐ டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாருங்க narendra modi அவர்கள். narendra modi அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு? அவர் பிறந்த மண்ணான குஜராத்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புக்கு கொடுக்கலாம், இல்ல ஹிந்தியில புக்கு கொடுக்கலாம். இல்ல என்ன சொல்றாங்க, பிஜேபி ஹிந்திக்கார கட்சி தான் சொல்றாங்க, சோ ஹிந்தியில ஒரு புக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு புக்கு கொடுக்கலாம். ஆனா thirukkural ஐ டிரான்ஸ்லேட் பண்ணி உலகம் முழுக்க சென்று சேர்க்க வேண்டும் என்று narendra modi அவர்கள் ராவும் பகலுமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இது இன்னொரு உதாரணம். பிரான்ஸ்க்கு போறாரா, பிரான்ஸ்ல thiruvalluvar சிலை நிறுவி இருக்காரு. நம்மளுடைய சுப்பிரமணிய பாரதியாருக்கு பெனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில இருக்கை அமைச்சிருக்காரு, சேர் அமைச்சிருக்காரு narendra modi அவர்கள். யுனைடெட் நேஷன்ஸ்ல யூஎன்ல அவருடைய உரையை தொடங்கும் போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் அவருடைய செய்யுளை மேற்கோள் காட்டி அவருடைய உரையை தொடங்குகிறாரு. தமிழர்களுடைய பாரம்பரியமான செங்கோல், சோழர் காலத்து செங்கோல், சோழர் கால மரபை பின்பற்றி வந்த அந்த வழி வந்த செங்கோலை சுதந்திரம் என்ற பொழுது நேருவால பெறப்பட்ட செங்கோலை, நேருவால மியூசியத்துல கிடப்புல போடப்பட்ட செங்கோலை பாராளுமன்ற வளாகத்துக்குள்ள கம்பீரமாக நட்டு நிக்க வச்சார் இல்லையா, அது நரேந்திர modi. நம்மளுடைய தமிழ் பாசுரங்கள் வேத ஒலி முழங்க பாராளுமன்ற திறப்பு விழா என்பது நடந்தது இல்லையா? நம்மளுடைய ஆதீனங்களுக்கு அங்க ராஜ மரியாதை நிகழ்ந்ததா இல்லையா? இது இதற்கு முன்பு இருந்த ஆட்சி காலத்தில் எப்போதாவது நினைச்சு பார்க்க முடியுமா? பாராளுமன்ற வளாகத்துக்குள் தமிழ் மொழி ஒலிக்கும் என்றாவது யோசிச்சு பார்த்திருக்க முடியுமா? முடியாது. narendra modi அவர்கள் அதை சாதித்து காட்டியிருக்கார். அவர் நினைத்திருந்தால் இப்போ மகாராஷ்டிரால ராஜ்தண்டா என்று அழைப்பார்கள் செங்கோலை. இன்னும் இந்த செங்கோல் மரபு என்பது பாரத தேசம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு மரபு. ஏதாவது ஒரு இடத்துல எங்க பிஜேபிக்கு ஓட் பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கோ, எங்கு அவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, அதாவது 50-50 இருக்கு, இதை செய்துட்டா நம்ம வெற்றி பெற்று விடலாம் என்று ஏதாவது ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்திலிருந்து ஒரு செங்கோல் போன்ற அவர்களுக்கு என்ன மரபோ அதை கொண்டு வந்து வைத்திருக்கலாம். ஆனா வைக்கவில்லை. காரணம், இந்த தேசத்தினுடைய விடுதலை என்பது கோளறு பதிகம் பாடி நேரு அவர்களால் பெற்ற சுதந்திரம். இது வெறும் டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் கிடையாது, சிம்பிள் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். என்னுடைய நாட்டினுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் இதுதான், செங்கோல் வளையாமல் ஆட்சி புரிவதுதான் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்று எண்ணி செங்கோலை பாராளுமன்ற கட்டிடத்தில் வைத்த narendra modi அவர்களை பார்த்து இது திராவிட கூட்டம் என்ன சொல்றாங்க, தமிழுக்கு விரோதி, தமிழ் மொழிக்கு விரோதி. சரி, நீங்க என்னப்பா பண்ணிட்டீங்க என்றால் தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்வது. அவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மனி என்று பல மொழிகள் மும்மொழி கொள்கையில ஃபாலோ பண்றது. அரசு பள்ளிகள்ல மட்டும் வேற எந்த மொழி இருக்கக்கூடாது, இருமொழி கொள்கை தான் வரணும் அப்படின்னு தமிழுக்காக ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. சரி, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, வெளிநாடுகள்ல இந்த உள்நாட்டுல எடுப்போம், உங்க அப்பாவுக்கு பேனா வைப்பீங்க, கடல்ல பேனா செல்ல வைப்பீங்க. அப்படி இந்த பக்கம் தான் உங்க அப்பா பேர்ல ஒரு மணிமண்டபம் கட்டுவீங்க, உங்க அப்பா பேரை ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வைப்பீங்க, உங்க அப்பா பேரை கல்லூரிக்கு வைப்பீங்க, உங்க அப்பா பேரை ஸ்கூலுக்கு வைப்பீங்க, உங்க அப்பா பேரை தெருவுக்கு வைப்பீங்க, உங்க அப்பா பேரை எல்லாத்துக்கும் வைப்பீங்க. ஆனா தமிழ் மொழியினுடைய பெருமையாக பார்க்கப்பட்ட தமிழ் புலவர்களுடைய பெயரை எத்தனை இடத்துக்கு நீங்க வச்சிருக்கீங்க? எங்கு போனாலும் உங்க அப்பா பேர் தான். ஏதோ தமிழ்நாடு அவங்க வீட்டு சொத்து மாதிரியும், தமிழர்கள் அவங்க கொத்தடிமை மாதிரியும் அவ்வளோ இடத்துலையும் திருவள்ளுவருடைய பெருமையை பேசாமல் கேட்டா 133 அடி செலவச்சோம் செலவச்சோம். thirukkural ஐ நீங்க வேறு மாநிலங்களுக்கு வேறு நாடுகளுக்கு எடுத்து செல்வதற்காக, திருக்குறளுடைய பெருமையை பறைசாற்றுவதற்காக என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க? எங்கேயோ இருக்காங்க narendra modi, அவ்வளவு மொழிகள்ல thirukkural டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டு இருக்காரு. ஏனென்றால் அவருக்கு தெரியும் இந்த தேசத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் அதோட பின்னி பிணைந்தது thirukkural. thirukkural ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் சொந்தமான ஒரு பெருமை என்று நரேந்திர modi க்கு தெரியும். எதற்காக உங்க மகளுக்கு நீங்க சீட்டு கொடுக்குறீங்க, எம்பி சீட் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், அதனால அவங்க டெல்லியில போய் நல்லா பேசுவாங்க, அதனால அவங்களுக்கு சீட்டு தரேன் என்று ஒரு மகான் நீங்க சொன்னாரு. அவர் தான் ஹிந்தி எதிர்ப்பு மகான், தமிழ் கடவுள். அதாவது தமிழ் கடவுள்னா தமிழ் மொழியை கற்றறிந்த கடவுள்னு அவங்க கட்சிக்காரங்களாம் போற்றி புகழ்வாங்க. அப்பேற்பட்டவங்க, அப்பேற்பட்டவருடைய வழி வந்தவர்கள், தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவர்கள், வீட்டில் வேலைக்காரிகிட்ட கூட நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்க என்று சொன்னவர், தமிழ் மொழி ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, ஸ்கிரிப்ட் வேணாம் ஆங்கில ஸ்கிரிப்ட்ல எழுதுங்க என்று சொன்னவருடைய வழி வந்தவர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து நரேந்திர modi யை பார்த்து you are anti Tamil, தமிழ்நாட்டிற்கு எதிரானவர், தமிழ் மொழிக்கு எதிரானவர் என்று சொல்லும்போது நாம் அவருடைய சட்டையை பிடித்து கேட்க வேணாமா? தமிழ் மொழிக்கு இதை விட யாரால பெருமையை சேர்த்திருக்க முடியும்? யுனைடெட் நேஷன்ஸ் உலகம் முழுவதும் narendra modi அவர்களை உற்று நோக்கிட்டு இருக்கும் போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் அவர்களுடைய நம்மளுடைய தமிழ் செய்கிற சொல்லி ஆரம்பிக்கிறார். என்றோ நாம் கூறிவிட்டோம், உலகமே ஓர் குடும்பம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. நம்மளுடைய சிந்தனை எவ்வளவு ஹையரா இருந்திருக்கு, எவ்வளவு உலகமயமாக இருந்திருக்கிறது என்று மக்கள் உணர்வார்கள், உலக மக்கள் உணர்வார்கள். இந்தியர்களுடைய சிந்தனை, தமிழர்களுடைய சிந்தனை எவ்வளவு மேலோங்கி இருந்தது. என் குடும்பம் என் தேசம் என்று மட்டும் இல்லாமல் உலகமே என்னுடைய குடும்பம், வசுதெய்வ குடும்பம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய சிந்தனை இருந்திருக்கிறது என்பதை உலகிற்கு பறைசாற்றி சொன்னவர் narendra modi. தமிழ் மொழியையும் thirukkural ஐயும் திருவள்ளுவரையும் பூட்டி பெட்டிக்குள்ள வைத்திருந்தது திராவிட கூட்டம். அதை திறந்து விட்டு உலகம் முழுக்க அதனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க தேசிய கூட்டம். துண்டுச்சீட்டை பார்த்து தப்பு தப்பா பேசக்கூடிய இந்த மாநிலத்துல துண்டுச்சீட்டை பார்க்காம குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட narendra modi அவர்கள் தவறில்லாமல் அவருக்கு வர ஸ்லாங்ல thirukkural ஐ, ஏதாவது ஒரு thirukkural வரும்போதெல்லாம், இங்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வரும்போதெல்லாம் ஒரு thirukkural ஐ மனப்பாடம் செய்து கொண்டு வந்து இங்கு பேசியிருக்கிறார், இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் தமிழ் மீது கொண்டிருக்கும் பற்று என்பது உண்மையான பற்று. இவர்களுக்கு தமிழ் மீது பற்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர்களுடைய ஆட்சி காலத்துல தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு தமிழ் மொழி பேசவும் தெரியல, எழுதவும் தெரியல, படிக்கவும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஹிந்தி எதிர்க்கிறோம், ஹிந்தி எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமாக ஆங்கில கூட்டத்துக்கிட்ட, மெக்காலே கிட்ட எஜுகேஷன் அடமானம் வச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களையும் ஆங்கிலத்துக்கு அடிமையாக்கி தமிழை மறக்கடிக்க செய்ததுதான் இந்த திராவிட கூட்டத்தினுடைய பெருமை. அதனாலதான் சொல்றோம், யாராச்சும் உங்ககிட்ட வந்து narendra modi ஆன்டி தமிழ் என்று சொன்னார்கள்னா அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அதிக அளவுல பகிர்றது மூலமாக தான் உண்மையை மக்களிடம் எடுத்து சொல்வதற்கு எங்களுக்கும் கொஞ்சம் உறுதுணையாக இருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.